அன்பாலே அழகாகும் வீடு.
என்னம்மா காலங்காலத்துல சத்யா கல்யாணத்தையும் முடிச்சு விடுங்க. நல்லா நல்லா பார்த்து சொல்லுங்க, கல்யாணத்தை பண்ணி விட்டுருவோம்.
இல்லையா சண்முகம், இந்த மாசம் ஆடி மாசம்ல, இப்பெல்லாம் கல்யாணம் பண்ணக்கூடாது. அடுத்த மாசத்துல எது நல்ல நாளுன்னு ஜோசியர் கிட்ட கேட்டு கல்யாணத்தை பண்ணிடுவோம்.
ம் சரிம்மா.
ஏட்டி, கல்யாணத்தை சட்டுப்புட்டு முடிச்சு விடுறீ. இன்னும் என்னட்டி அந்த காலத்திலே இருக்கிறவ ஆடி மாசம் ஆவணி மாசம்ட்டு. என்னம்மா எல்லாம் தெரிஞ்சிட்டு நீ எப்படி பேசலாமா? ஆடி மாசத்துல கல்யாணம் பண்ணக்கூடாதுமா. எதுக்கு தே ஆடி மாசம் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்றாங்க? அது வேற ஒன்றும் இல்லை டி. ஆடி மாசம் கல்யாணம் பண்ணா புருஷன் பொண்டாட்டியும் ஒன்றும் சேர்த்து வைக்க முடியாது. புருஷன் பொண்டாட்டிங்க ஒன்றா இருந்தா சித்திரை மாசம் புள்ள பிறந்துரும். அது குடும்பத்துக்கு ஆகாது டி. அதே இதெல்லாம் நல்லா விளக்கமா பேசுறீங்களே அப்பத்தா. வேற என்னத்துக்கு அர்ஜுனையும் கௌரியும் இந்த மாசம் அனிமனுக்கு அனுப்பிச்சு வச்சுக்கலாம்? ஏட்டி என்னட்டி புரியாம பேசுறவ? நாங்களாட்டி அவனை அனுப்பிச்சு வச்சோம். அவனாத்தே என் பொண்டாட்டியை ஊர் சுத்தி காட்ட போறேன்னு கூட்டிட்டு போனியா? அவன் பொண்டாட்டியை எப்போ கூட்டிட்டு போனாத்தே உண்டு. பிறகு அவன் எப்போ வர போறியானோ? ஏன்னா அவன் வேலை அப்படி இல்லையா? அதே நாங்களும் எதுவும் சொல்லலை. எல்லாம் சரித்தேன். பிறகு அத்தை சொன்ன மாதிரி சித்திரை மாசம் புள்ள பிறந்தா குடும்பத்துக்கு ஆகாமலே போயிடும். நம்ம குடும்பம் நல்லதுக்கு தான் சொல்றேன். அர்ஜுன் கௌரியும் சீக்கிரமா வர சொல்லுங்க.
ஏட்டி தானா, உன் வேலை என்னமோ அதை மட்டும் பாரு. பெரியவங்களுக்கு தெரியாதா எதை செய்யணும் செய்யக்கூடாதுன்னு?
நீ சும்மா இருடா, நான் பேசிக்கிறேன். ஏட்டி தானா, நீ சொல்லுது சரிதான். ஆனா அர்ஜுன் கல்யாணம் எதிர்பாராத விதமா நடந்தது. சரிதான் தே. ஆனா அர்ஜுன் கல்யாணமும் சண்முக மாமா கல்யாணமும் ஒன்னா தானே நடந்துச்சு. இதோ சண்முக மாமா நம்ம சொன்னதை கேட்டுக்கிட்டு இருக்கால.
இந்த பாரு தானா, நீ ரொம்ப அதிகமா பேசுற, வாய் மூடு.
கொஞ்ச நேரம் சும்மா இரேண்டா, நான் தான் பேசிக்கிட்டு இருக்கேன்ல. இப்ப என்ன செய்யணும்னு சொல்ற? அர்ஜுனையும் கௌரியும் சீக்கிரமா வர சொல்லுங்க. வேற இன்னொரு நல்ல நாளா பார்த்து அனுப்பிச்சு விடுவோம். அதை அவன் போகிறதுக்கு முன்னாடியே சொல்லியிருக்கணும். இப்ப சொல்லி ஒரு பிரயோஜனமும் இல்லை. நான் எதுக்கு சொல்றேன்னு உனக்கு புரியுதுல? எது நடக்கணும்னு இருக்கோ அது நடந்தே தீரும். யாரும் எதுவும் செய்ய முடியாது. அதே மாதிரிதான் அவனுக்கு நடக்கிற எல்லா விஷயமும் அப்படிதான் நடக்குது. நம்ம திட்டம் போட்டு எந்த விஷயமும் பண்ணலை. சரி, நம்ம சத்யா கல்யாணமாவது திட்டம் போட்டு செய்வோம் தான் பேசிட்டு இருக்கு.
ஆமாம்மா தானா, சத்யா கல்யாணத்தை திட்டம் போட்டு கரெக்டாக செய்யணும்.
சரிங்க மாமா, நீங்கள் எது செஞ்சாலும் சரியாக தான் இருக்கும்.
சரிட்டி வடிவு வா, அடுத்த மாதம் எந்த தேதி நல்லா இருக்குன்னு ஜோசியர்கிட்ட கேட்டுட்டு வருவோம்.
ம் சரிங்க அத்தை, நாங்களும் வரோம். ம் சரிடா வா. என்னடா எப்போ பாரு கோமாவே திரியிறவன்.
அட சும்மா இரு அம்மாச்சி, நானும் பார்த்துக்கிட்டே தான் இருக்கேன். அவ வாய் தொடுக்கா பேசிக்கிட்டே தான் இருக்கா.
நான் என்னங்க பேசினேன்? நான் எல்லாம் சரியாக தான் பேசினேன். சும்மா சும்மா என்னைய குறை சொல்லாதீங்க. ஆத்தாடி, இவங்க ரெண்டு பேருக்கு இடையில நம்ம நின்னும் நம்ம மண்டையை உடச்சி விடுவாங்க. நம்ம போயிடுவோம். இந்த பாருங்க, நான் எது சொல்லுதா இருந்தாலும் அது நம்ம குடும்பம் நல்லதுக்கு தான் இருக்கும். எப்போ பாரு நீங்கள் தான் என்னை தப்பாக புரிஞ்சுக்கிட்டே இருக்கீங்க. சத்யாவுக்கு ஆடி மாதம் கல்யாணம் பண்ணக்கூடாதுன்னு சொல்கிறாங்கல்ல, பிறகு அர்ஜுனையும் கௌரியும் எதுக்கு ஆடி மாதம் ஒன்றா சேர்த்து வச்சிருக்காங்க? அதைத்தானே எடுத்து சொல்லிட்டு இருக்கேன். நீங்கள் என்னமோ என்னை தப்பாக புரிஞ்சுட்டு இருக்கீங்க.
அட ஆமாட்டி தானா, நீ சொல்லுது சரிதே.
ம் நான் சொல்லுது எப்பயும் நீங்கள் தப்பாகவே புரிஞ்சுக்கிறீங்க. ஏங்க, அன்னைக்கு மாதிரி நிறைய பூ வாங்கிட்டு வரீங்களா?
எதுக்கு டீ?
அட போங்க நீங்கள், எதுக்குன்னு உங்களுக்கு தெரியாதா என்ன?
சரி டி. சரி மாமா வாங்கியாரே.
ம், <laughs> எப்படி வலிறான் பாரு. இப்படியே உன்னை சிரித்து பேசியே என் கைக்குள்ளே வச்சிருக்கணும்டா. அப்பதான் நானும் என் குடும்பமும் நினச்ச விஷயம் நடக்கும். என்னங்க?
என்னங்க கௌரி, சொல்லுங்க.
எனக்கு ஒரு ஆச்சரியங்க. நம்ம பழகுன கொஞ்ச நாள்லே ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கு. அதான் எப்படின்னு எனக்கு தெரியவே இல்லை.
அது ஏதாவது முன் ஜென்மத்தோட விட்டக்குறை தொட்டக்குறையா இருக்கலாம் கௌரி. அது கோடியில ஒருத்தவங்களுக்கு தான் அந்த மாதிரி ஃபீலிங்ஸ்லாம் வரும். நம்மளுக்கு இந்த மாதிரி ஃபீலிங்ஸ் வருதுன்னா அதுக்கு காரணம் நம்மளோட முன்னாடி ஜென்மத்துல ஏதாவது விட்டுக்குறை தொட்டக்குறை இருந்திருக்கலாம். அதை இப்போ இந்த ஜென்மத்துல கண்டினியூ பண்ண போறோம்.
<laughs> உங்களுக்கு இந்த முன் ஜென்மத்து மேலெல்லாம் நம்பிக்கை இருக்கா?
பெருசா இல்லைனாலும் ஏதோ கொஞ்சம் நம்புவேன். அதுவும் நம்ம விஷயத்துல நடந்ததெல்லாம் வச்சு பார்த்தா எனக்கு அப்படிதான் தோணுது.
என்னங்க, இன்னும் 2 நாள் தான் நம்ம ஒன்றா இருப்போம்ல. அதுக்கப்புறம் 2 மாதம் கழிச்சு தான் நான் உங்களை பார்ப்பேன். நீங்களும் நம்ம ஊருக்கே வந்துடலாம்ல. நம்ம ஊர்லேயே ஏதாவது ஒரு வேலை பார்க்கலாம்ல. என்னங்க, நான் ஏதாவது தப்பாக கேட்டுட்டேன்னா? தப்பாக இருந்தால் மன்னிச்சுக்கிடுங்க.
<laughs> நீ கேட்டது எதுவும் தப்பு கிடையாது. எனக்கும் உன் கூட இருக்கணும்னு தான் ஆசையா இருக்கு. அதான் நான் ஆல்ரெடி சொல்லிட்டேன்ல, எனக்கு என் வேலை ரொம்ப பிடிக்கும்னு. அதனால தான் இன்னும் கொஞ்ச நாள் தான் கௌரி. அதுக்கப்புறம் நான் சொன்ன மாதிரி ஆஃபீஸர் வேலை எனக்கு கிடைச்சதுக்கப்புறம் நான் உங்களை காஷ்மீருக்கு கூட்டிட்டு வந்துடுவேன். அதுக்கப்புறம் நம்ம ஜாலியாக இங்கேயே இருந்துடலாம், சரியா? அது வரைக்கும் கொஞ்சம் அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. நான் உங்க பக்கத்துல இல்லைனாலும் என்னோட மெமரிஸ் உங்களையே தான் சுற்றி சுற்றி வரும். நீங்க என்னையையும் நான் உங்களையும் மனசார நினைச்சிட்டு இருக்கும்போது கண்டிப்பா நம்ம பிரிஞ்சிருக்க மாதிரியான ஃபீலிங் இருக்காது. நம்ம உடல் வேணா பிரிஞ்சிருக்கலாம், நம்ம மனசு எப்பயும் ஒன்றா தான் இருக்கும். ஸோ அதனால தான் சொல்லுதேன், கொஞ்ச நாளைக்கு அட்ஜஸ்ட் பண்ணிக்கிடுங்க. அதுக்கு பிறகு இந்த அர்ஜுன் மாமா என் கௌரி செல்லக்குட்டியை தேடி ஓடி வந்துருவேன். என்னங்க கௌரி, ஓகே தானே உங்களுக்கு?
<laughs> ம்.
அப்புறம் கௌரி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்ன விஷயங்க?
<laughs> எங்க அண்ணனும் உங்க அக்கா கங்காவை லவ் பண்ணியிருந்திருக்கான்.
<laughs> நிஜமாவா சொல்லுதீங்க?
அடா ஆமா கௌரி, நேத்து தான் எங்க வீட்ல இருந்து எல்லாரும் போய் உங்க அக்காவை பொண்ணு கேட்டிருக்காவ.
அப்படியா? இது எதுவுமே என்கிட்ட சொல்லல இந்த கங்கா நாய். ஊருக்கு போனதும் அவளுக்கு இருக்கு. ஆமா, அதுக்கு எங்க அக்கா என்ன சொன்னாலாம்? அவ சரியான திமிரு பிடிச்சவ. தானும் லவ் பண்ண மாட்டா, அடுத்தவங்களையும் பண்ண விட மாட்டா.
<laughs> ஆரம்பத்துல உங்க அக்கா முடியாதுன்னு தான் சொல்லியிருக்காங்க. பிறவு எப்படியோ என் அண்ணன் சம்மதிக்க வச்சுட்டியான்.
<laughs> எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்குங்க. என் அக்காலும் நம்ம வீட்டுக்கே வந்துருவா. இனி நாங்க எப்பயும் பிரிய மாட்டோம்.
ஆமா ஆமா.
இந்த மாதிரி அக்கா தங்கச்சிங்கெல்லாம் ஒரே வீட்டில் வாக்கப்படுறதெல்லாம் கிடைக்கவே கிடைக்காது. என்னங்க, எனக்கு உங்களை கல்யாணம் பண்ணதுக்கப்புறம் ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் கங்காவை பிரிய போகிறேன்னு நினச்சேன். ஆனால் இந்த மாதிரி நடக்கும்னு நான் கொஞ்சம் கூட யோசிக்கலைங்க. எனக்கு என் வீட்லேயே என் அக்காவை தான் ரொம்ப பிடிக்கும். என் அம்மா தம்பியை விட்டு கூட பிரிஞ்சு இருந்துருவேன். ஆனால் என்னால் கங்கா இல்லாமல் இருக்கவே முடியாது. அதை நினச்சி ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் நீங்கள் இதை சொல்லவும் எனக்கு ரொம்ப சந்தோஷமாக இருக்குது.
ஆமா ஆமா, எனக்கும் ரொம்ப சந்தோஷமா இருக்கு. உங்க அக்கா கேரக்டர் வைஸ் எனக்கு பிடிக்காது தான். ஏன்னா அவங்க திமிர்த்தனமா பேசும்போது எனக்கு ரொம்ப கோவம் வரும். ஆனா அதெல்லாம் நியாயமானதுக்கு தானே இப்போதான் எனக்கு தெரியும். அதுவும் இல்லாம கங்கா என் அண்ணனுக்கு ஏத்த ஜோடி. அவங்க ரெண்டு பேருக்கும் ஜோடி பொருத்தம் ரொம்ப நல்லா இருக்கும்.
நான் உங்ககிட்ட ஒன்று சொல்லட்டுமா? உங்கள் குடும்பமே ரொம்ப ரொம்ப நல்ல குடும்பம். இந்த பணம் காசு திமிரு எதுவுமே இல்லாமல் எல்லாரையும் ஒரே மாதிரி பார்க்குறீங்க. நீங்களும் சரி, உங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க எல்லாருமே சரி. இப்போ சத்யா மாமாவும் அந்த மாதிரி ஆளுதான்னு நிரூபிச்சிட்டாங்க. நாங்கள் ஏழை வீட்டு பொண்ணுங்களாக இருந்தாலும் எங்களுக்கு நீங்கள் வாழ்க்கை கொடுத்துருக்கீங்க.
அந்த அளவுக்குலாம் பெருசா பில்டப் பண்ணிலாம் பேசாதீங்க. எனக்கு உங்களை ரொம்ப பிடிக்கும். அதே மாதிரி என் அண்ணனுக்கும் உங்க அக்காவை ரொம்ப பிடிக்கும். அவ்வளவுதான். ஒருத்தருக்கு ஒருத்தர் பிடிச்சிருக்கும் போது காசு பணத்தெல்லாம் பார்க்க கூடாது.
என்னங்க, அப்போது சத்யா மாமா கல்யாணம் வரைக்கும் என் கூட இருக்கீங்களா?
என்ன கௌரி விளையாடுறீங்களா? நான் சண்முக அண்ணன் கல்யாணத்துக்கு தான் 10 நாள் லீவ் போட்டு வந்தேன். பிறகு நம்ம கல்யாணம் முடிஞ்சு போச்சு. இப்போ அதுக்காக 10 நாள் எக்ஸ்ட்ராவா போட்டாச்சு. இப்ப திருப்பியும் நான் போட்டேன்னா அம்பிட்டுதேன்.
அப்போ சத்யா மாமா கல்யாணத்துக்கு வர மாட்டீங்களா?
யாரு சொன்னா? வருவேன். அது எப்படியும் ஒரு மாசம் கழிச்சுதான் வைப்பாங்க. அப்ப வருவேன் கண்டிப்பா. அப்ப ஒரு 5 நாள் 10 நாள் லீவ் போட்டு வரேன். அது வரைக்கும் அருணா கிட்டயும் என்னோட தனா அண்ணிக்கிட்டையும் கொஞ்சம் ஜாக்கிரதையா இருந்துக்கோ. என் அண்ணனுக்கும் அக்காளுக்கும் கல்யாணம் நடந்ததுக்கு அப்புறம் எனக்கு எந்த பிரச்சனையும் இருக்காது. உன் அக்காவே உன்னை நல்லபடியா பாத்துக்கிடுவா. அது வரைக்கும் இவங்க கிட்ட கொஞ்சம் ஜாக்கிரதையாவே இருந்துக்கோ. கொஞ்சம் போல்டா இருக்க பழகு, சரியா?
ம்.
ஆமா, உங்களுக்கு என்னை எவ்வளவு பிடிக்கும்?
அது ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
ரொம்ப ரொம்பனா?
ரொம்ப ரொம்பனா ரொம்ப ரொம்ப பிடிக்கும். எந்த அளவுக்குன்னா உங்களை யாருக்கும் என்னால் விட்டு கொடுக்க முடியாது. நீங்கள் எனக்கு மட்டும்தான் சொந்தம். அந்த அளவுக்கு எனக்கு ரொம்ப பிடிக்கும் உங்களை.
அப்படியா?
ம்.
உன்னை தென்றல் தீண்டவும் விட மாட்டேன், அந்த திங்கள் தீண்டவும் விட மாட்டேன், உன்னை வேறு கைகளில் தரமாட்டேன், நான் தரமாட்டேன், நான் தரமாட்டேன்.
ரோஜா ரோஜா ரோஜா.
அப்படியா? சரி சரி.
என்னடிகளா ஆளாளுக்கு கண்ணாடியை போட்டு தெரியலையே, எதுவும் இல்லையா என்ன?
ஏக்கோ, நாங்க எதுக்கு இனிமே வேலை பார்க்கணும்?
பிறகு வேலை பக்கமா என்னடி செய்ய போறீங்க?
ஏக்கோ, நீங்க இப்ப யாரு?
யாரு? நான் துர்காதே.
அக்கா, அது அப்போ. இப்போ நீங்க சாதாரண துர்கா கிடையாது. இந்த தென்னந்தோப்புக்கே ஓனர் நீங்கதான்.
அடியே பைத்தியக்காரி, நீ வாட்டுக்கு சத்தமா கித்தமா சொல்லி தொலைஞ்சிராத, வேலையை விட்டு நிறுத்திட போறாங்க. தென்னந்தோப்புக்கு ஓனராம்ல ஓனரு. பேசாம வேலையை போய் பாருங்கடி லூசுங்களா.
என்னக்கா இப்படி சாதாரணமா சொல்றீங்க? இந்த தோட்டத்துக்கு ஓனரான ரெண்டு பசங்களும் உங்க வீட்டு மருமகங்க.
அதுக்கு அப்போ நீங்க இந்த தோட்டத்து ஓனரோட சம்மந்தி அம்மா? ஆமாட்டி, இப்ப அதுக்கு என்ன? சம்மந்தி அம்மானா சாதாரணமான ஆளுன்னு நினைச்சீங்களா? இந்த தோப்பு ஓனருக்கு இந்த இடத்துல எம்புட்டு உரிமை இருக்கோ அம்புட்டு உரிமையும் அந்த சம்மந்தக்காரமாக்கும் உண்டு.
அதனால இந்த தோப்புல உங்களுக்கு சரிசமமான உரிமை இருக்கு. சரியா? பிறகு நாங்களாம் யாரு? உங்களோட உயிர் தோழிகள். நாங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ்.
என்னது ஃப்ரெண்ட்ஸா?
இந்த பார்ட்டி கங்கா, அக்கா பேசும்போது குறுக்க குறுக்க பேசக்கூடாது என்ன? சரியா டி?
ம் சரிக்கா சரிக்கா.
எதுல விட்டேன்? ஆ, நாங்க உங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்படி நாங்க உங்க ஃப்ரெண்ட்ஸா இருக்கிறதுனால இந்த இடத்துல எங்களுக்கும் எந்த வேலையும் கிடையாது. இங்க வேலை பார்க்குற பூரா பயலிகளையும் அதிகாரம் பண்ற வேலை மட்டுமே எங்களோடது. அதனால சட்டு புட்டுன்னு எங்க கூட வாங்க. சரியா? எல்லாரும் வேலை பார்க்குறாங்களான்னு பார்த்துக்கிட்டு வருவோம்.
ஆமாக்கா ஆமா, வாங்க வாங்க வாங்க. போங்கட்டி பைத்தியக்காரிகளா. என்ன ஓனர் அக்கா நீங்க எப்படி கோவப்படுதீங்க? அப்படி நாங்க என்ன சொல்லிவிட்டோம்? உண்மையை தானே சொன்னோம்.
அதானே.
எமோ, இன்னைக்கு அக்காங்கெல்லாம் ஒரு மார்க்கமாக தான் திரியிறாங்க. இதை மட்டும் நம்ம வடிவம்மா கேட்டாக அம்பிட்டுதேன்.
ஏட்டி கங்கா, நான் இப்ப தானே சொன்னேன் அக்கா பேசும்போது குறுக்க பேசக்கூடாதுன்னு.
சரிக்கா.
சரி வாங்க, போய் எல்லாவனையும் அதிகாரம் பண்ணுவோம்.
எடு இந்த விளக்க மாத்த. ஒழுங்கா மறுவாதியா இந்த பேச்செல்லாம் விட்டுப்புட்டு ஒழுங்கா வேலையை பார்க்க போங்கடி. ஓனரம்மாவில் ஓனரம்மா, நான் என்னைக்கும் இந்த இடத்துல வேலை பார்க்குற ஒரு வேலைக்காரி அம்பிட்டுட்டேன். என் பிள்ளைங்க என்னதான் வடிவம்மா வீட்டு மருமகள்களாக இருந்தாலும் நான் இந்த இடத்துக்கு வேலைக்காரி மட்டும்தான். ஒருபோதும் நான் வடிவம்மாவோட சம்மந்திங்கிற அதிகாரத்தை எடுத்துக்கவே மாட்டேன். அதனால் ஒழுங்கு மரியாதை எல்லாவளும் வேலையை பாருங்கடி. சும்மா வெட்டி கதையை பேசிக்கிட்டு நேரத்தை வீண் அடிச்சிட்டு இருக்காதீங்க. வாங்க என் கூட. இல்லைன்னா உங்கள் 3 பேத்துக்கும் இந்த மாதம் சம்பளத்தை கொடுக்காதீங்கன்னு வடிவம்மா கிட்ட சொல்லிவிடுவேன்.
என்னக்கா மூணு பேர் இப்படி வாயை பொழந்துட்டு நிற்கிறீங்க? பார்த்துக்கோய், வாய்க்குள்ளார ஈ கொசு போயிட போகுது. ஆமாம்மா, இவளுக்கு பிறந்திருக்க சைஸை பார்த்தா ஈ கொசுலாம் போகாது, அணுகுண்டாவே உள்ளே போயிடும். அடிச்சு வாய் மூடிட்டு வாங்கடி வேலையை பார்க்க.
இப்படி டீசெண்டாக கூப்பிடுங்க, நாங்கள் பின்னாடியே வருவோமா இல்லையா? அதை விட்டுப்புட்டு திட்டிட்டு இருக்கீங்க.
வர போறீங்களா இல்லையாட்டி? வர முக்கோய். ம் வாங்கட்டிங்களா.
என்ன டீ இழிப்பு? ஆனாலும் உங்க அம்மாவுக்கு ரொம்பத்தையும் கொழுப்பு. வர வர உங்க அம்மா துர்கா ஓவரா தான் பண்ணுது.
எமோய், அக்காங்கெல்லாம் ஏதோ சொல்லுதாக. என்ன டீங்களா பேசிட்டு இருக்கீங்க? வாங்கட்டிங்களா.
ஆ, அந்த வந்துட்டோம்க்கா. கொஞ்ச நேரம் கூட நின்று பேசக்கூடாது இந்த அக்கா.
சரி, நாமளும் மாசம் மாசம் நிற்காம வேலையை போய் பார்ப்போம். வாங்க போலீஸ்கார்.
என்ன டீ கங்கா, எங்க இம்புட்டு ஆவேசமா போறவ?
வேற எங்க, வேலையை பார்க்கத்தே போறேன்.
ஏடி கங்கா, உன்கிட்ட எத்தனை தடவை சொல்லுது? ஏடி கங்கா, முன்னாடி தான் நீ வேற யாரோ, இப்போ நீ எனக்கு சொந்தமாக போற. வேற என்ன டீ, முன்னாடி மாதிரி நான் வேலை பார்க்க போறேன்னு சொல்றவ?
நீங்கள் சொல்லதெல்லாம் சரிதான் போலீஸ்கார். நான் இன்னும் உங்கள் பொண்டாட்டி ஆகலையே. பிறவென்ன, நான் இங்கே தான் வேலை பார்த்துட்டு இருந்தேன். அப்போது நான் வேலை பார்க்குறதுக்கு என்ன?
உன்னையெல்லாம் திருத்த முடியாது டீ, திருத்தவே முடியாது. அதெல்லாம் சரி, இன்னும் என்னையே போலீஸ்கார் போலீஸ்கார்னு கூப்பிட்டு இருக்கவ? உரிமையா சத்தியமாவன்னு சொல்றது.
அதான் சொல்லுதேனே, நீங்கள் இன்னும் என் கழுத்தில் தாலி கட்டல. என் கழுத்தில் தாலி கட்டுங்க, வேற சொல்கிறேன் உங்களை மாமான்னு.
தாலி கட்டாம அப்படியே ஓடிடுவாங்களா? ஏன் இந்த மாமே மேல உனக்கு நம்பிக்கை இல்லையா என்ன?
நம்பிக்கையெல்லாம் இருக்கு.
வேற என்ன டீ, கட்டிக்க போறவன மாமன்னு சொல்றதுக்கு? இப்ப எனக்கு தெரியாது, நீ என்னைய மாமேன்னு சொல்லலைன்னா அம்பிட்டுதேன்.
சொல்லலைன்னா என்ன பண்ணுவிய?
என்ன பண்ணுவேனா? நான் போலீஸ்காரன்டி.
ஆமாம், இப்போ அதுக்கு என்ன?
கொஞ்சம் கூட பயம் கிடையாது. ஆ,
இதோ பாருங்க போலீஸ்கார், எனக்கு எவனையும் பார்த்து பயம் கிடையாதுன்னு உங்களுக்கு நல்லாவே தெரியும். பிறகு என்ன என்னைய மிரட்டி பார்க்குறிய? முன்னாடினாலும் நீங்கள் எனக்கு யாரோ, அதனால் போலீஸ்காரங்கிற மரியாதை கொடுத்துட்டு இருந்தேன். இப்போதான் நீங்கள் எனக்கு கல்யாணம் பண்ணிக்க போறீங்களே.
கல்யாணம் பண்ணிக்கிறதுனால அந்த மரியாதையும் கொடுக்க மாட்டியா?
ஆமாம் ஆமாம், கல்யாணத்துக்கு பிறகு பாருங்க உங்களை நான் எப்படி கூப்பிடுதேன்னு.
எப்படி கூப்பிடுவ? டேய் சத்யா வாடா போடான்னு கூப்பிடுவியா?
சாச்சா, நான் அப்படிலாம் கூப்பிட மாட்டேன்.
அப்பா, நான் கூட என்னமோ ஏதோன்னு பயந்து போயிட்டேன். ஓ, அப்பா அத்தானு கூப்பிட போறியோ?
அது இல்லை போலீஸ்கார்.
வேறவே நீ எப்படி கூப்பிடுவ?
ஏலா சத்யா இங்கே வாழ அப்படின்னு கெத்தா கூப்பிடுவேன்.
என்னது, என்னைய பேர் சொல்லி கூப்பிட்டதும் இல்லாம ஏழை வாழன்னு கூப்பிடுவியா? உனக்கு எம்பிட்டு நெஞ்செழுத்து இருந்தா மாமனே பேர் சொல்லி கூப்பிடுவேன்.
இது பாருங்க போலீஸ்கார், நான் என்னோட வருங்கால புருஷனை இப்படி தான் கூப்பிடணும்னு நினச்சி வச்சுருந்தேன். உங்களுக்கு பிடிக்கலன்னா சொல்லுங்க, நான் கூப்பிடல.
அதுக்கு என்ன டீ, தாராளமா மாமனை பேர் சொல்லி கூப்பிடு. வேணும்னா டா போட்டு கூட கூப்பிட்டுக்கோ, நான் ஒன்றும் சொல்ல மாட்டேன். ஆனா நாலு செவத்துக்குள்ள மட்டும் கூப்பிடு, வெளில தெரிஞ்சா ரொம்ப அசிங்கம்டி. அதுக்குத்தான் சொல்றேன். நாம நம்ம ரூமுக்குள்ள இருக்கும்போது என்னை எப்படி வேணாலும் கூப்பிட்டுக்கோ. ஆனா நாலு பேருக்கு மத்தியில இருக்கும்போது இப்படிலாம் கூப்பிடக்கூடாது, சரியாட்டி?
சரிங்க போலீஸ்கார், அதுக்கு எதுக்கு இம்பிட்டு பக்கத்தில் வந்து பயமுறுத்துறீங்க?
பயமுறுத்துறேனா? ரொமான்டிக்கா பேசிட்டு இருக்கேன் டி.
இதுக்கு பேர் தான் ரொமான்டிக்காக பேசுகிறதா போலீஸ்கார்?
ம், சரியா போச்சு. உனக்கும் ரொமான்ஸுக்கும் ரொம்ப தூரம் போலயே.
நீங்கள் ஒன்றும் கவலைப்படாதீங்க, எனக்கு அதெல்லாம் ரொம்ப நல்லாவே வரும். நான் எம்பிட்டு ரொமான்டிக்கான ஆளுன்னு கல்யாணத்துக்கு பிறகு பார்க்கத்தானே போறியே. இப்போ நான் வரேன்.
அடியே, இப்போ கொஞ்சம் சாம்பிள் காட்டிட்டு போறது.
ஏதாச்சும் கேட்டுற போகிறேன் போலீஸ்கார், ஒழுங்கா வீடு போய் சேருங்க. சாம்பிள் காட்டணுமா சாம்பிள்?
நம்ம ஆளு சரியான ஆளுதே. சரி சரி, நம்ம வீட்டுக்கு போவோம்.